உங்களுக்காக தானே வந்திருக்கீங்க. நல்ல வார்த்தைக்கு உங்களுக்கு உடலை பார்க்கணுமா? நீங்க ரெண்டு பேரும் யாரும் முதல்ல? சரி, உங்களுக்கு உடலை பார்க்கணுமா? உங்களுக்கு நுப்பாட்டி கொடுக்கணுமா? வேணுமா வேணாமா? சரி, நல்ல வார்த்தை கேட்டு உங்க தெய்வத்திட்ட பேசி பார்த்தேன். முதல்ல உங்க தெய்வத்தோட அனுகிரகங்கள் இருக்கான்னு பார்த்தேன். உங்க தெய்வத்தோட அனுகிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்கு. அப்புறம் ஏன் எதையுமே நடத்தி கொடுக்க மாட்டேங்குதுன்னா நடத்தி கொடுக்குறேன். செஞ்சு கொடுத்தா போதும்ல? வெகு விரைவில் செஞ்சு கொடுக்குறேன், போதுமா? சரி, உங்க வருமானத்தை எந்த ஒரு குறைபாடும் இல்லாம முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கணுமா? நீ போற பாதைக்கு பிரச்சனை இல்லாம உனக்கு வகுத்து கொடுக்கணுமா? வகுத்து கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. கண்டிப்பா நானே கூட வரேன். மண்டியிடுங்க ரெண்டு பேரும். பெரிய கண்ணு கொடுங்க.
என்னடா இது?
தலை காட்டு. சரி, நல்ல வார்த்தைகள் ரெண்டு பேரும் உடலுக்குள்ளேயும் போய் பார்த்தேன். எதுவும் பாதிப்பு இருக்கா, எதுவும் பிரச்சனை இருக்கான்றதை பார்த்தேன். முதல்ல உங்க கர்ப்பப்பைக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா, காலங்களில் எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்லை போற பாதையில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்றதை பார்த்தேன். சொல்ற வார்த்தை கவனமாக கேட்டுக்கிடாமலே. அதாவது காலங்கள்ல எல்லாம் எந்த பிரச்சனை இல்லை, உள்ள ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, அதை நான் நீக்கி கொடுக்குறேன். அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பல, சரியாகி கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. சரி, அதே போல நல்ல வார்த்தை கேட்கணும். உனக்கு சொல்ற வார்த்தை கவனிக்கணும். அதாவது வேற ஏதாவது பாதிப்பு இருக்கா, நரம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா, ரத்த அணுக்கள் ஏதாவது கம்மியா இருக்குன்றதை பார்த்தேன். ஒன்றும் பயப்படுற அளவுக்கு இல்லை, பயப்பட வேணாம். சொல்றபடி இல்லை, ரெண்டு பேருக்குமே ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, பயப்பட வேணாம். சரி, அப்புறம் ஏன் அதுக்கு தான் நான் அந்த கேள்வி வச்சேன். அப்ப தெய்வம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, ஏன் செஞ்சு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு கேள்வி வச்சேன். அப்படித்தானே? அப்ப முதலே பதில் வச்சுட்டேன் பார்த்தியா? எல்லாத்துக்குமே முதலே பதில் வச்சிருவேன், அதுவே தெரிஞ்சுக்கிறலாம் நீங்க. அப்ப அங்கேயே பதில் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிடலாம். சொல்ற வார்த்தை புரியல. சரி, அதெல்லாம் நீக்கி கொடுத்து சரியாகி கொடுத்து உங்களுக்கு நானே பிறக்கிறேன், எனக்கு என்ன செய்வீங்க? இந்த பொண்ணுக்கு எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? மறந்துட மாட்டீங்களே? என்ன மறந்துட மாட்டீங்களே? சரி, என் பேரை வைப்பீங்களா? என் பேரை மறந்துட மாட்டீங்களே? இடைக்கிட எனக்கு காணி கொடுக்கணும்.
இந்திய நல்லா இருப்பா.
எந்திரிச்சு எந்திரிச்சுக்க எந்திரிச்சுக்கிறோம்மா, எந்திரிச்சு. இதோட விரலி மஞ்சள் எடுத்துக்க. விரலி மஞ்சள் ரெண்டு எடுத்துக்கிறணும், அரைச்சிக்கிறணும். பச்சளை கொடுத்துருக்கேன், அரைச்சிக்க. தனி கொடுத்துருக்கேன், அதில் சாறு எடுத்துக்க. கொடுத்துருக்க விபூதி இருக்குது, அதை 7 நாளைக்கு வெறும் வயிற்றுல ரெண்டு பேருமே குடிக்கணும். காலையில் எழுந்திரிச்சோம் இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிறணும். தனியில் இருக்க சாறு எடுத்துக்கிறணும். கொடுத்துருக்க விபூதி எடுத்து வச்சுக்கிறணும். பச்சை இலை கொடுத்துருக்கேன், அதை அரைச்சி வச்சுக்கிறணும். ரெண்டே ரெண்டு விரலி மஞ்சளை தான் அரைச்சி வைக்கணும். மறந்துடக்கூடாது, தொடர்ச்சி இருந்துக்கோங்க, மறந்துடக்கூடாது ஐயா. தள்ளி விட இந்தா இதை நல்ல வார்த்தைக்கு இரு பங்கா இருக்குங்க, ரெண்டா இருக்குங்க. இரவு இரவு நீ ஒன்று நீ ஒன்று, இரவு இரவு பாதி பாதி தான் சொல்லியிருக்கேன், மறந்துடக்கூடாது. இதை இரவு ரெண்டா அறுத்து வச்சுக்கோங்க. நீ பாதி நீ பாதி, மறந்துடக்கூடாது. எல்லாமே 3 நாளைக்கு நான் பயன்படுத்தணும், மறந்துடக்கூடாது. இரவு சாப்பிட்ற சாப்பாட்டில் கலந்துட்டு இருந்துக்குங்க, மறந்துடக்கூடாது. இந்த தொழிலில் வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். இது தொழிலுக்காக வருமானத்தை கொடுத்துருக்கேன், முன்னேற்றம் ஏற்படுத்தி கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர வச்சு தரேன், பக்கபலமாக பாதுகாப்பாக வர வச்சு தரேன். இதில் தினமும் 11 ரூபா 11 ரூபா காணிக்கை எடுத்து வைக்கணும். இந்த கணிக்கு முன்னால இந்தாங்க நல்ல வார்த்தைக்கு எண்ணி 2.5 மாசத்துக்குள்ள, 2.5 மாசம்ன்றது காலக்கெடுதான், அதுக்குள்ளே நின்றோம், மறந்துடக்கூடாது. சொந்த.